விவசாயி தன்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு பாருங்கள். அவர் வேறு யாரும் இல்லை, என் ஹஸ்பண்ட் தான். எல்லாம் ரீபாட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நிறைய செடி பேக்கெல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அதெல்லாம் வந்து பாட் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரீபாட் பண்ணதுக்கப்புறம் சிலதை காட்டுறோம் உங்களுக்கு. எல்லாம் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே சும்மா paint bucket, water can அதெல்லாம் வாங்கி அதில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
Hello, good morning viewers. இன்றைக்கி வந்து நம்ம க்ரோ பேக்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதெல்லாம் ரீபாட் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த செடி நல்லா பூக்கிற செடி, அரளிப்பூ செடி.
அப்படியே புது செடிங்கெல்லாம் நடவு செய்யலான்னு பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த பேக் அறந்து வேஸ்ட் ஆகிடுச்சு, வேறு பேக்கில் மாற்றிட்டுருக்கோம்.
எப்படி பண்ணுறன்றதை இப்போ காட்டுறோம் உங்களுக்கு. ரீபாட் பண்ணுறது இந்த பேக் ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு.
அப்படியே சுண்டக்காய் செடி, மிளகாய் செடிங்க எல்லாமே வந்திருக்கு.
அந்த பேக்கில் இருக்க செடி எடுத்து இந்த பாட்டில் வந்து நாங்கள் ரீபாட் பண்ண போகிறோம்.
எல்லாமே ரீபாட்டிங் பண்ணணும். பூச்செடிங்களும் சிலதை வந்து ரீபாட் பண்ணிகிட்ருக்கேன்.
எல்லா செடிங்களும் அப்படி தான் ரீபாட் பண்ண போகிறோம். நடவு செஞ்சுட்டு காட்டுறேன், நான் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு.
அப்படியே நம்ம கத்திரிக்காய் செடியெல்லாம் கத்திரிக்காய் காய்ச்சி ஓஞ்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் ரிசல்ட்டே கொடுக்கல, எல்லாமே இலைங்கெல்லாம் பழுத்து கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் நீர் உரங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து இப்போ எல்லா செடிங்களையுமே நான் நல்லா பசுமைத்தன்மையோடு கொண்டு வந்துட்டேன். இப்போ எல்லாம் பூ வச்சு காய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் காய் கொடுத்துருவாங்க. எல்லாமே நல்லா பசுமைத்தன்மையோட 10 கத்திரிக்காய் செடி இருக்குது. 10லேயுமே வந்து நல்லா பசுமைத்தன்மை வந்தாச்சு. ஒரு 7 செடியில் பூக்கள் இருக்குது. ஒரு 2 செடியில் காய் பிஞ்சு விட்டாச்சு. எப்படி இருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்காங்களா? காலையிலேயே ஒரு கலர்ஃபுல்லான கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காவோடு வருவாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்காங்க. எப்படிங்க இருக்காங்க? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம வந்து பசுமைத்தன்மையோடு வச்சுருக்கோம். அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதெல்லாம் பிடுங்கி போட்டுடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். தயவு செஞ்சு நீங்கள் யாரும் பிடுங்கி போடாதீங்க. காஞ்சாலும் மறுபடியும் தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணுங்கள். நமக்கு திருப்பியும் அது காய்க்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நான் பார்த்துட்டேன் என்னுடைய அனுபவத்தில். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் முன்னாடியெல்லாம் எதுவாக இருந்தாலும் பிடுங்கி போட்டுருவேன். காஞ்ச உடனே பிடுங்கி தூர போட்டுருவேன் நான். இப்போ தான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி ரோஜா செடியும் காப்பாற்றிட்டேன். இப்போ கத்திரிக்காய் செடியும் வந்துட்டாங்க. இன்னும் ஜினியா செடி மட்டும் ரிசல்ட் தரல, அது தராதுன்னு நினச்சிட்டேன் நான். ஏன்னா நல்லா காஞ்சிட்டாங்க ஜினியாவும் அந்த செம்பருத்தி செடியும். அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. கண்டிப்பாக அது வராதுன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதை பிடுங்கி போட்டுட்டு வேறு செடின்னு வாங்கி நடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் thanks. சப்ஸ்கிரைபர்லாம் இப்போ வந்துட்டுருக்கீங்க, அதே மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க. என்னுடைய வீடியோஸில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் மாற்றி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸ் போடலாம். எல்லாமே நீங்கள் சொல்கிறதுல தான் என்னுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய ப்ளஸ்ஸை விட மைனஸ் சொன்னால் நான் அதை வந்து மாற்றி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸ் போடலாம். உங்களுக்கு பிடிக்கும் வகையில் வீடியோஸ் இருந்தால் தானே உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இது ரீபாட் பண்ண செடி தான் இது. இதெல்லாம் ரீபாட் பண்ண செடிங்க.